அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியை குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். நாம் திருவருட்பாவில் வள்ளற்பெருமான் எழுதிய உரைநடை பகுதியில் உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். இன்று பசியினால் வரும் கெடுதி எல்லா ஜீவர்களுக்கும் தேக நாசம் செய்வது உண்மையானால், எல்லா ஜீவர்கள் பசியையும் அறிந்து நிவர்த்தி செய்விக்க வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்விக்க தொடங்கில் கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட தேவர், மனிதர், நரகர், மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்ற 7 வகைப்பட்ட அளவிறந்த பேதங்களுடைய ஜீவர்களது பசியை அறிந்து நீக்குவது அசாத்தியமாகுமோ என்று கேட்டால், அதற்கு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், தேவர்கள் மனித சுதந்திரத்தினுக்கும் மேற்பட்ட சுதந்திரம் உடையவர்களாய் தங்களுக்கு நேரிட்ட பசியை தங்கள் முயற்சியினாலேயே மாற்றிக்கொள்ளத்தக்க வல்லவம் உடையவர்கள். ஆதலால் அவர்கள் பசியை குறித்து மற்ற ஜீவர்களாகிய நாம் யோசிப்பது அவசியமல்ல என்றும், தேவர்களுக்கும் பசி நேர்ந்தால் துன்பம் உண்டாகுமே என்று இறங்குவது மாத்திரம் அவசியம் என்றும், நரகர் அன்னாக்க நாம மனிதர்கள் நாம் பசியாற்றுவிக்கத்தக்க இடங்களில் இல்லாமல் வேறு இடங்களில் இருக்கின்றபடியாலும் நரகர் பசிக்கு தண்டனை பரிவாரங்களால் பசியாற்றுவித்தலாலும், பரிவாரங்கள்னா அரசன் மற்ற இவங்கெல்லாம் பரிவாரங்கள்னால் அவங்க கூட இருக்கிறவங்க, அந்நரகர் பசியை குறித்து யோசிப்பது அவசியமல்ல என்றும், நரகரும் பசியோடு இருந்தால் வருந்துவார்களே என்று இறங்குவது மாத்திரம் அவசியம் என்றும், ஊழ்வகையினாலும் சிறிதும் சுதந்திரமில்லாத மரம், புல் முதலிய தாவரங்களில் மனிதர் தங்கள் வாழ்க்கைக்கு சகாயமாக தங்கள் முயற்சியால் விளைவிக்கின்ற தாவரங்களுக்கு பசி குறித்து நீர் விடுவது அவசியம் என்றும், நாம் வளர்த்துற செடிகளுக்கு, மரம் செடிகளுக்கெல்லாம் நாம் தான் தண்ணி விட வேணும், அது அவசியம் என்று சொல்கிறார்கள். மற்ற தாவரங்கள் அது தானே முளைச்சி காடு வனங்கள் இருக்கிற தாவரங்கள் வர்க்கங்கள் எல்லாம் அருள் நியதிப்படி ஆகாரம் உயிர்த்திருக்கின்றன. அதெல்லாம் இறைவனுடைய ஆணைப்படி அருளால் வந்து மழை பெஞ்சு அவங்கெல்லாம் ஆகாரம் கொடுப்பிக்கப்பட்டு அது உயிர்ப்பித்திருக்கின்றன. ஆதலால் அவைகளுக்கெல்லாம் பசியறிந்து ஆகாரம் கொடுப்பது நமது சுதந்திரம் அல்ல, நம்ம மனிதர்களாகிய இந்த ஜீவர்களுடைய சுதந்திரம் இல்லை, கடவுள் சுதந்திரம் என்று அதெல்லாம் கடவுள் சுதந்திரம் என்றும் அவை குறித்து யோசிப்பது அவசியம் அல்லவென்றும் ஆகாரம் இல்லாவிடில் வருந்துமே என்று இறங்குதல் மாத்திரம் அவசியம் என்றும். நம்ம ஐயோ இவங்களுக்கு மழை இல்லைன்னா இப்படி வாடுறாங்களே அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்லுவார்கள், வாடிய பயிரை கொண்டு போது வாடினேன் என்று. அந்த மாதிரி நிலத்திலும் நீரிலும் ஊறுகின்ற உயிர்களுக்கும் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் அவ்வவற்றின் ஊழ்வகைக்கு தக்கபடி ஊழ்வினை முன்பிறவியில் செய்த ஊழ்வினைகளுக்கு தக்கபடி அருள் நியதி ஆகாரம் கொடுப்பிக்க உண்டு பசியாறுகின்றன என்றும், அது இறைவனுடைய அருளால் அதெல்லாம் பசியாறுகின்றன. அவ்வவைகளுக்கு தக்க ஆகாரம் அறிந்து கொடுப்பது நமது சுதந்திரம் அல்ல, அதெல்லாம் நம்மளுடைய சுதந்திரம் இல்லை, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது அது இறைவனுடைய சுதந்திரம். கடவுள் சுதந்திரம் என்றும் அவைகளில் மனிதர் வாழ்க்கைக்கு சகாயமாய் தங்கள் சுதந்திரத்தால் சம்பாதித்து கொள்ளுகின்ற பசு, எருது, எருமை, கடா, ஆடு, குதிரை முதலிய சில மிருகங்களுக்கு ஆகாரம் கொடுத்து பசியாற்றுதல் அவசியம் என்றும். ஏன்னா நாம் வளர்க்குற பசு, மாடு, ஆடு இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு நாம் தான் அதுக்கு உணவு கொடுக்கணும், இப்படி அதுக்கு அவசியம் என்றும். மனிதர்களில் ஆண் மக்கள் பெண் மக்கள் என்று இருவகைப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் பசியால் வரும் நஷ்டங்களும் துன்பங்களும் பசி நிவர்த்தியால் வரும் லாபங்களும் இன்பங்களும் பொதுவில் ஒரு தன்மையாக இருக்கின்றபடியாலும் இருந்தாலும் பசியால் வரும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் மனம் முதலான அந்தக்கரண விருத்திகளினாலும் கண் முதலான இந்திரியங்களாலும் மிகவும் அறிந்து கொள்கின்ற ஆன்ம அறிவு ஒத்திருத்தலாலும் மனிதர்களுக்கு ஊழ்வகையினால் அருள் நியதி கொடுப்பிக்கின்ற ஆகாரமட்டில் ஜீவித்து தேகத்தை வைத்திருக்க முடியுமே வைத்திருக்க முடியாது. ஆகையினால் தங்கள் முயற்சியாலும் அறிவாலும் சுதந்திரத்தாலும் சம்பாதிக்கிற ஆகாமிய ஆகாரத்தாலும் பசி நீக்கி தேகத்தை வைத்திருக்க வேண்டுமாதலாலும் ஆகாமியத்தால் சம்பாதிக்கிற ஜீவ சுதந்திரம் மனிதர்களுக்கு அது இப்போ ஆகாமிய உணவுன்னா இப்போ நாம் சம்பாதிக்கிற உணவு இது ஆகாமிய உணவு அருளால் மிகவும் கொடுக்கப்பட்டபடியாலும் ஊழ்வகையால் ஆகாரம் நேரிடாமல் பசித்து வருந்தும்படியாகவும் அந்த பசியை நீக்கும் நிமித்தம் ஒருவரை ஒருவர் எதிர்பார்த்திருக்கும்படியாகவும் அப்படி இல்லாதவங்க இருக்கிறவங்களை பார்த்து அப்படி பசிக்கு எதிர்பார்த்திருக்கும்படியாகவும் அவர் தயவினால் ஆகாரம் கொடுத்து அப்பசியை நீக்கி அவரை நன்முயற்சியில் செலுத்தவும் ஆகாரம் கொடுத்தவர் சித்தி முத்திகளை அடையவும் அருள் நியதியாக விதிக்கப்பட்டிருக்கிறபடியாலும் அப்படி அருள் நியதினால இறைவனுடைய அருளால் தான் இதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பசினால் வருந்துறவங்க நாம் பசி நீக்கிறதுக்கு நமக்கான சுதந்திரம் இருக்கிறதுங்க கொடுத்துருக்கிறார்.
மனித தேகம் மற்ற ஜீவ தேகம் போல் இலேசிலே எடுக்க முடியாது. மனித தேகத்தில் ஆன்ம விளக்கமும் அருள் விளக்கமும் மிகவும் விளங்குவதாலும், அந்த மனித தேகம் போனால் மேலவும் இந்த தேகம் வருமென்கிற நிச்சயம் இல்லாமையாலும், இந்த மனித தேகம் முக்தி இன்பம் பெறுவதற்கே எடுத்த தேகமாதலாலும், இந்த மனித தேகம் மாத்திரமே முதல் சிருஷ்டி தொடங்கி கடவுள் சம்மதத்தால் சிருஷ்டிக்கப்பட்ட உயர்ந்த அறிவுடைய தேகமாதலாலும், மனிதர்கள் மாத்திரம் பசியாற்றுவிக்க ஜீவகாருண்ய விதியை பொதுவில் அவசியம் உறுதியாக பிடிக்க வேண்டுமென்றும் கடவுள் விதித்திருக்கின்றபடியால் பசியை ஆகாரத்தினால் நிவர்த்தி செய்விக்கின்ற ஜீவகாருண்ய ஒழுக்கம் மனிதர்களிடத்தே பெரும்பான்மை நடத்த வேண்டுமென்றும் இறைவன் அறிய வேண்டுமென்றும் இறைவன் விதித்திருப்பதை நாம் அறிந்து அதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். ஊழ்வகைக்கு தக்கபடி மிருகம் பறவை முதல் ஜீவர்களுக்கு அருள் நியதி ஆகாரம் மாத்திரம் இருக்க, மனிதர்களுக்கு மாத்திரம் ஊழ் நியதி ஆகாரத்தோடு ஆகாமிய முயற்சி ஆகாரமும் வேண்டுவது அவசியம் என்றது எப்படி என்றால், மனிதர்கள் பிராரத்தப்படி நியதி ஆகாரத்தை புசித்து பிராரத்த அனுபவத்தை நீக்கிக் கொண்டு ஆகாமியத்தால் முயற்சி ஆகாரத்தை புசித்து கரண இந்திரிய தேகத்தை வலுவுள்ளதாக செய்து கொண்டு சன்மார்க்க சாதனத்தை அனுசரித்து சித்தி முத்தி இன்பங்கள் பெற கடவர் என்று கடவுள் விதித்திருக்கின்றபடியால், கடவுள்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு நீங்கள் சித்தி முத்தி இன்பங்களை பெற வேண்டும்னு விதிச்சிருக்கிறாங்க. மனிதர்களுக்கு பிரார்த்த ஆகாரமும் ஆகாமிய முயற்சி ஆகாரமும் அவசியம் வேண்டும் என்று அறிய வேண்டும். மிருகம் பட்சி ஊர்வன தாவரம் என்ற ஜீவதேகங்கள் தண்டனை நிமித்தம் விதித்த தேகங்களாதால் அவையெல்லாம் தண்டனையினால் அந்த தேகத்தையெல்லாம் பெற்றிருக்குது. பிராரத்த ஆகாரம் கடவுள் விதித்த வண்ணம் அருட்சக்தியால் தடைபடாமல் கொடுக்கப்படுமாகலில் ஆகாமிய ஆகாரம் சம்பாதிக்க அதுக்கு ஆகாமிய அதுக்கு சம்பாதிக்க வேண்டியதில்லை.